வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
கண்ணம்மா, அணையிலேருந்து தண்ணி எல்லாம் திறந்து விட்டாச்சு. அங்கங்கே வந்து நடவு செய்து முடிஞ்சாச்சு. நேற்று தான் அது வழி வரம்பம் பார்க்கும்போது வந்து உழுது போட்டிருக்க, இதுவரை ஏன் நடவே செய்யாமல் இருக்குது, என்ன காரணம்?
நடவு பண்ணணுண்டே மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கேன், என்ன செய்யலாம் அப்படின்னு. ஒன்றில் விதைப்பா இல்லைன்னா நடவா அப்படின்னு சொல்லிட்டு நானே குழப்பத்தில் இருக்கேன். ஆனால் எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நடவு தான் பார்த்துக்கோ. ஆனால் ஆளே கிடைக்க மாட்டேங்குதே நடவு பண்ணதுக்கு. அதில் என்னென்ன நுட்பம் அப்படின்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து வெளியூர் போயிருக்காங்க. எல்லாமே நீ பார்த்துக்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் யாரை கேட்குறதுக்கு எப்படி பண்ணுறது ஒன்றுமே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன்.
ஆள் கிடைக்கல நான் சொல்கிறேன். அதுக்கு தானே இப்போ வந்து இயந்திரமயமாக்கி இப்போ எல்லாமே நடவு முறைன்னு பார்க்கும்போது இயந்திரம் மூலம் தானே நடவு செய்கிறாங்க.
சரி, இயந்திரம் அப்படின்னாலும் நம்மளும் ஒரு பக்கத்தில் ஒரு ஆளாக நிற்கணும்ல, நமக்கு விஷயம் தெரியணும்ல. நம்ம சும்மா வேலையாட்களை கொண்டு விட்டுக்கிட்டு அதை செய் இதை செய்யு சொல்லிட்டு வந்து செய்யணும், நமக்கு விஷயம் தெரியணும்ல. நான் எங்கே போய் யாருக்கிட்ட கேட்குறதுக்கு?
இதுக்கா நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? திட்டுவலையிலிருந்து சிராஜுதீன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து விதை தேர்விலிருந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. முதல்ல அவர் சொல்கிறத கேளு, நிறைய விஷயங்கள் புரியும். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை வருடத்தை அனுபவம் இருக்குன்னு சொல்லலாம்?
எனக்கு விவசாயத்தில் ஒரு ஏழு வருடம் அனுபவம் இருக்குது. ஆனாலும் அதுக்கு முன்னாடியே தொடர்ந்து விவசாயம் செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
ம்
முழு நேரமாக இப்போ தான் ஏழு வருடமாக ஈடுபட்டுட்டு இருக்கேன்.
நீங்கள் ஏதாவது துறையில் வந்து வேலை பார்த்தீங்களா சார்?
ஆமாம், நான் உரத் தொழிற்சாலையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
எங்கே வேலை பார்த்தீங்க?
தூத்துக்குடி பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ, தூத்துக்குடியில் வேலை பார்த்தீங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு விவசாயத்தில் வந்து அனுபவம் இருந்து,
அப்பப்போ லீவில் வரும்போது அந்த விவசாயத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த அங்கேருந்து வேலையை முடிஞ்சு வந்த பிறகு நான் வந்து நிரந்தரமாக அதை செஞ்சிட்ருக்கேன்.
அப்போ ஓய்வுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து முழு நேர விவசாயத்தில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிங்க.
ஆ ஆமாம்,
ம் அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
நான் வந்து நெல் சாகுபடி செய்கிறேன், தென்னையும் சாகுபடி செஞ்சிட்ருக்கேன்.
ம் நெல்லும் வச்சுருக்கீங்க, தென்னையும் சாகுபடி செய்கிறீங்க.
தென்னையும் ஆமாம்,
அது வந்து எவ்வளோ ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
நெல் வந்து ஒரு எட்டு ஏக்கரில் போட்டிருக்கேன். தென்னை ஒரு ரெண்டரை ஏக்கரில் இருக்குது.
அது வந்து இப்போ வந்து ஒரே பகுதியில் இருக்கா இல்லை வெவ்வேறு பகுதியில் இருக்கா?
வெவ்வேறு பகுதிகளில் இருக்குது. ஆனால் வித்தின் டூ கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான் இருக்குது.
ம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவில் வந்து சுற்றுவட்டாரத்தில் வந்து இந்த எட்டு ஏக்கரும் வச்சுருக்கீங்க.
எட்டு ஏக்கரும் இருக்குது.
ம். அது வந்து முழுக்க முழுக்க நெல் பயிர் தான் போட்டிருக்கீங்க.
முழுக்க முழுக்க நெல் பயிர் தான்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து எட்டு வருடம் தான் வந்து நீங்கள் விவசாயத்தில் வந்து முழு நேரமாக இருந்தீங்கன்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து என்ன அளவில் ஆர்வம் இருந்து?
சின்ன வயசில் எங்கள் தாத்தாமார்களுக்கு நிலம் இருந்ததுனால அவங்களுக்கு கூட அப்பப்போ போய் அதை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்போம். ஹெல்ப் மீன்ஸு சும்மா அவங்க வயலில் நிற்கும் போதே சாப்பாடு கொண்டு போகிறது அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்ததுனால அது ஒரு ஆர்வம். அவங்க வந்து வயலுக்கு போயிருக்கனால வீட்டுக்கு வர முடியாதுன்னா சொல்கிறோம்ல, ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர். அப்போ நம்ம காலை உணவு மதியம் வர உணவு கொண்டு செல்லிட்டு வரும்போதுனால அந்த வயல்களை பார்த்து எடுத்து அதில் உள்ள முறைகள் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் முழு நேரத்தில் ஈடுபட்டனால ஃபுல்லாக இப்போ விவசாயம் பற்றி ஓரளவுக்கு நல்லது.
அது இப்போ கன்னிப்பூ வந்து சாகுபடி செய்கிறீங்க.
இப்போ கண்ணுப்பூவில் வந்து டிபிஎஸ் ஃபைவ் சாகுபடி செஞ்சிட்ருக்கோம்.
ம். ஓ, கன்னிப்பூவில் வந்து சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிச்ச டிபிஎஸ் அஞ்சு வந்து சாகுபடி செய்கிறீங்க.
டிபிஎஸ் அஞ்சு திருப்பதி சாரம் ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிச்ச அந்த நெல்லை தான் இப்போ பயிரிட்டுருக்கோம்.
ம். ம். இப்போ அந்த நெல் விதைக்காகன்னு பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
விதை வந்து நாங்கள் அரசு வேளாண்மை விரிவாக்க மையம் பூதப்பாண்டியிலிருந்து நேர்த்தியான விதைகளை வாங்கி சர்டிஃபைடு சீட்ஸ் வாங்கி நாங்கள் விதை நேர்த்தி செய்கிறோம்.
ம். ம்.
விதை நேர்த்தி செய்து அந்த வந்து நாற்றங்கால்னு அதுக்காக நாங்கள் தனியாக தயார் பண்ணி மூணு உழவுகள் உழுது அதையெல்லாம் சமப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து விதையை நேர்த்தி செஞ்சு ஒரு forty eight hours twelve hours ஊற வைக்கணும் ஃபஸ்ட்டு.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தண்ணியிலேருந்து எடுத்துக்கிட்டு அதை நல்லா தாரப்பாய்ச்சிட்டு அவர் ஹீட்டு கொடுக்குறாப்புல ஒரு க்ளோஸ்டு ரூமில் வச்சா பெஸ்ட்டு.
ம்.
வச்சுக்கிட்டு திரும்ப மறுநாள் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் திரும்ப வந்து விதையை ஊற வச்சுக்கிட்டு திரும்பவும் நெல்லை வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து தார்ப்பாய் போட்டு மூடி அதுக்கு ஒரு ஹீட் டெவலப் ஆயிடுச்சுன்னா அந்த உறக்க நிலையில் உள்ள வித்துகள் முளைச்சிரும்.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு முளை வந்துடும். முளை வந்த அப்புறம் மறுநாள் நம்ம கொண்டு வயல்லாம் உழுது வச்சுருக்கோம்ல, அந்த வயலில் கொண்டு போய் நம்ம வந்து விதைக்க வேண்டியதுதான்.
இப்போ எட்டு ஏக்கர்னு பார்க்கும்போது எவ்வளோ கிலோ விதைகள் வந்து நமக்கு தேவை இருக்கும்?
ஆக்சுவலாக அங்கே ஒரு சும்மா தம்பு ரூல் தான் வந்து ஒரு மரக்காக்கு டிபிஎஸ் அஞ்சு ரகத்துக்கு வந்து ஏழு கிலோ யூஸ் பண்ணுவோம். ஒரு ஏக்கருக்கு ஏழு கிலோ வீதம் யூஸ் பண்ணுறோம்.
ஒரு ஏக்கருக்கு
அப்படி நம்ம ஏழு கிலோ கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலும் நமக்கு வந்து நாட்டில் வந்து தட்டுப்பாடு வந்துன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஒரு மாதம் கழிச்சாக நம்ம செய்ய போகிறோம்.
ம்.
திடீர்னு தட்டுப்பாடு வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
பக்கத்தில் இருந்தால் வாங்கி போடலாம்.
ம்.
அதனால் வந்து இதை கொஞ்சம் எக்ஸஸாகவே செய்கிறது நல்லது.
சரி, இந்த எட்டு ஏக்கருக்குன்னு பார்க்கும்போது விதை நாற்று போடுறேன்னு பார்க்கும்போது ஒரே இடத்துல போடுறீங்களா, இல்லை வந்து வெவ்வேறு இடத்துல வந்து அந்த வசதிக்கு ஏற்றபடி நீங்கள் போடுறது தானா?
இப்போ எனக்கு வந்து நாற்றங்கால் எட்டு ஏக்கரில் ஒரு சென்டர் ஆஃப் the பிளேஸில் தான் இருக்குது. அதனால் வந்து போட்டுக்கிட்டு அங்கேருந்து கொண்டு போய்டுவோம்.
ம்.
பட் இது நிறைய பேர் நம்ம நார்மலாக விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, எந்த இடத்துல போடுறாங்களோ அது பக்கத்தில் நாற்றங்கால் இருந்துன்னா அதிலே போட்டுடுறாங்க.
ம்.
அப்போ தான் வந்து அந்த உங்களுக்கு அந்த ஷிஃப்டிங் ஆஃப் நாற்று இருக்குல்ல, அது வந்து ஈஸி, கொஞ்சம் லேபர் சார்ஜ் குறையும்.
ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒரே இடத்துல போடுறீங்க.
நான் வந்து சென்டர் ஆஃப் the பிளேஸ்னால ஒரே இடத்துல போட்டிருக்கேன்.
சரி, இப்போ நீங்கள் உழவு செய்கிறது கூட வந்து முழுக்க முழுக்க இயந்திரமயமாய் உழவு செய்கிறீங்களா, இல்லை வந்து நீங்கள் காளை மாடுகளை வச்சு உழவு செய்கிறீங்களா?
இது வந்து நமக்கு கன்னிப்பூனால இப்போ வந்து டிராக்டர் நமக்கு வந்துடும்.
ம். ம்.
அதனால் வந்து இப்போ இயந்திரத்தை வச்சு தான் நாற்றங்கால் உழுதும்.
ம்.
மற்றபடி கும்பப்பூக்கு அதனால் உங்களுக்கு வண்டி வர முடியாத சூழ்நிலை அப்போ வந்து மாடை வச்சு உழுவோம்.
ம்.
பட் இந்த சீசனுக்கு வந்து ஃபுல்லாக வந்து மெஷினரிஸ் வச்சு தான் உழுதுது.
சரி, அந்த மாதிரி இயந்திரம் மூலம் நீங்கள் உழவு செய்யும் பார்க்கும்போது எப்படி நீங்கள் அந்த நிலத்தை அந்த உழவு செய்கிறீங்க?
அந்த நிலத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு உழவு அடிச்சுக்கணும்.
ம்.
அப்புறம் நம்ம எப்போ நாற்றங்கால் விதை விதைக்க போகிறோமோ அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல இலை தழைகள் எல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு உழவு உழுதுட்டோம்.
ம்.
இல்லை ஒரு உழவுனா குறுக்கு நெடுக்குமா ரெண்டு தடவை உழுதாச்சுன்னா அது ஒரு உழவு பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆச்சுன்னா அது எல்லாம் நல்லா மக்கி இதாகிடும்.
ம். ம்.
அந்த ஃபைனலாக விதைக்கிற அன்னைக்கு அன்னைக்கு ஒரு உழவு உழுதுக்கிட்டு அதை கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விதையை வந்து.
ம். ஆரம்ப கட்டத்தில் வந்து நீங்கள் அந்த தொழு உரங்கள் அந்த மாதிரி போடுறீங்களா?
ஆமாம், தொழு உரம் நாற்றங்காலுக்கு. ஏன்னா நாற்றங்காலில் நம்ம வந்து ரசாயன உரங்கள் இல்லைனால நம்ம எரு வந்து ஆரம்பத்தில் வந்து போட்டுக்கணும்.
ம்.
இந்த இப்போ இலைதழைகள் போட்டால் தான் நாற்றுகள் வந்து ஈஸியாக வரும். ரசாயன உரங்களை பயன்படுத்தியாச்சுன்னா உங்களுக்கு அந்த நாற்று பிடுங்கும்போது நாட்டு வேர் கட்டாகிற அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
இப்போ இப்போ கடைசி கூட நீங்கள் அந்த நாற்று நடம் என்ன ஒரு உழவு சொன்னீங்க.
ஆ
அந்த உழவு பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த தொழி வந்து எந்த பக்குவத்தில் இருக்கணும்?
அந்த தொளி வந்து பக்கம் நம்ம கை வச்சா சாஃப்டாக இருக்கணும்.
ம். அதான் கடைசி உழவு.
இது அதுதான் கடைசி உழவு.
ம்.
கை வச்சோம்னா டக்குன்னு போகணும்ல.
ம்.
அது போன அப்புறம் அதுக்கு அப்புறம் அதை கொஞ்சம் செட்டில் டவுன் பண்ணணும். கொஞ்சம் செட்டில் டவுன் பண்ணால் தான் அந்த நாற்று அந்த விதையை போட்டோம்னா, இல்லைன்னா நீங்கள் ரொம்ப செட்டில் ஆகாமல் இருந்ததுன்னா நாற்றெல்லாம் டக்குன்னு உள்ளே போயிடும்ல விதை.
ம். ம்.
அதனால் வந்து கொஞ்சம் செட்டில் ஆகி ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழித்து போட்டோம்னா அது கொஞ்சம் மேலே இருக்கும்.
ம். இப்போ அது முளைப்பு திறனை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாள் வரை ஆகும்?
ம் அது ஆக்சுவலாக வந்து முப்பது நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம அதை எடுத்து நட வேண்டியது தான்.
ம்.
இப்போ எங்களுக்கு வந்து அந்த சீசனை பொறுத்து சம்டைம்ஸ் மழை இல்லைன்னா டிராக்டர்லாம் வர்றதுனால இப்போ நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சாவது நாள் தான் எடுத்து அதை நடவு செய்கிறோம்.
ம். இப்போ முன்ன பின்ன ஒரு அஞ்சு நாள் கூட ஆகலாம், இல்லைன்னா பிந்தி ஆகலாம்.
அது பின்ன பின்ன ஆகலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே நார்மலாக வந்து நம்ம இங்கே வந்து யாருமே வந்து மருந்து அடிக்கிறது இல்லை. அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கோம்னா நாற்று நடவுறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸுக்கு முன்னாடி ஒரு மருந்து நாற்றங்கால்லே அடிச்சிடுறது.
ம். அந்த நிலத்திலே.
அப்படின்னா நிலத்தில் நாற்றங்கால் நாற்றாங்கால் அடித்தோம்னா இங்கே ஏதாவது இதில் நோய் இருந்துன்னு வைங்களேன், நம்ம வயலுக்கு போகாதில்லை, இங்கேயே அதை வந்து நிவர்த்தி பண்ணிடலாம்.
ம். ம். நிவர்த்தி பண்ணிடலாம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க கிட்டத்தட்ட முப்பது இல்லைன்னா முப்பத்தஞ்சு நாள் வந்து நீங்கள் இலக்கி நடுறீங்க.
அஞ்சு நாள்
இப்போ அந்த இலக்கி நடுற பொறுத்தவரை பார்க்கும்போது அது இயந்திரம் மூலம் நடுறதா இல்லை ஆள் வச்சு நடுறதா?
இல்லை, எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக ஆட்கள் மூலமாக தான் நடவு செய்கிறோம்.
ம்.
இயந்திரம் நடவு இருக்குது. ஆனால் எங்கள் ஏரியாவில் வந்து வயல்கள் ஃபுல்லாக மேடு பள்ளங்கள் அப்படி இருக்கனால அந்த மிஷினை கொண்டு வர ப்ராப்ளம் இருக்கனால நாங்கள் வந்து இப்போ ஃபுல்லாக மேனுவலாக தான் ஃபுல்லாக நடவு பண்ணுறோம்.
ம். ம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள்லேருந்து இலக்கி நடுறீங்க.
முப்பத்தஞ்சு நாளில் இலக்கி நட்டுறோம்.
அதை நடவு முறையை பொறுத்தவரை சொல்லுங்கள், எப்படி நடவுங்க? இப்போ இயந்திரமயம்னு பார்க்கும்போது ஒரே சீராக இருக்கும். இப்போ ஆட்கள் வச்சு நடுறேன்னு பார்க்கும்போது அந்த நடவு முறை எப்படி நடவு செய்கிறாங்க?
ஆட்களை வச்சு நடவு செய்யும்போது அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக டிஸ்டன்ஸ் விட்டு தான் பண்ணுவாங்க.
ம்.
நெருக்கமாக வைக்கக்கூடாது. அவங்களுக்கு நடவங்களுக்கு அவங்களுக்கு கிளியராக தெரியும்.
ம்.
அவங்க வந்து அந்த ப்ராப்பர் கேப் வச்சு, ஏன்னா அதுக்கப்புறம் காட்டோட்டம் இருக்கணும், ரொம்ப நெருக்கமாகவும் நடாமல் ரொம்ப அகலமாகவும் நடாமல் குறிப்பிட்ட இடைவெளி விட்டு கரெக்டாக நட்டு
ம். அவங்களுடைய அனுபவத்தை வச்சு அங்கே போதிய இடைவெளி விட்டு நடுறாங்க.
நடுறாங்க. அவங்களுடைய அனுபவத்தை வச்சு போதிய இடைவெளி விட்டு எவ்வளோ நெல் வைக்கணுமோ அவ்வளோதான் வைப்பாங்க. ரொம்ப அதிகமாக நீங்கள் குத்தாவும் வைக்கக்கூடாது, ரொம்ப குறைவாக ஒரு நெல் ரெண்டு நெல் வைக்கக்கூடாது, அது மீடியமாக வச்சு.
ம். ம். இதே இது டிபிஎஸ் அஞ்சை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து இது எத்தனை நாளத்த பயிர்?
இது வந்து டிபிஎஸ் அஞ்சு வந்து நூற்றி இருபது நாள் பயிர்.
ம்.
டிபிஎஸ் அஞ்சு வந்து ஒரு கலப்பினம், ஆடுதுறை முப்பத்தி ஏழும் அப்புறம் வந்து ஏஎஸ்டி சிக்ஸ்டீன், அம்பாசமுத்திரம் சிக்ஸ்டீன், இந்த ரெண்டோட கலப்பு தான் இந்த டிபிஎஸ் அஞ்சு.
ம். ம்.
இப்போ ஏஎஸ்டி சிக்ஸ்டீனுக்கும் இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இந்த டிபிஎஸ் அஞ்சு வந்து நல்ல மழை பெஞ்சாலும் பயிர் வந்து சாயாது. பத்து பதினஞ்சு நாள் நமக்கு தொடர்ந்து டென் டேஸ் ரெயின் ஈல்டு வரும்போது வந்தாலும் அதுனா உடனே சாஞ்சி நமக்கு நிறைய மகசூலில் ரொம்ப அழிவு ஏற்பட்டுரும், இழப்பு ஏற்படும்.
ம். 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 இழப்பு ஏற்படும்.
இந்த டிபிஎஸ் அந்த அஞ்சு அதுக்காகவே அவங்க டிசைன் பண்ணி நம்ம ஆராய்ச்சி நிலையத்துலேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது வந்து பத்து நாள் மழை பெஞ்சாலும் உங்களுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது.
ம்.
அப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கிறதுனால நமக்கு வந்து மகசூல் இழப்பு ஏற்படாது, வருவாய் இழப்பு ஏற்படாது.
ம்.
இந்த ப்ராக்டிக்கலாக லாஸ்ட் டைம் எங்கள் பத்தில் நாங்கள் பார்த்தோம்.
ம். உங்கள் அனுபவத்திலே நீங்கள் பார்த்துருக்கீங்க.
நான் ஏன்னா நான் பார்த்துட்டேன். ஏன்னா அதில் வந்து நாங்கள் ஒரு மூணு விவசாயி தான் டிபிஎஸ் அஞ்சு யூஸ் பண்ணோம்.
ம்.
பாக்கி எல்லா விவசாயிகளும் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஏஎஸ்டி சிக்ஸ்டீன் தான் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு சரியான நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க.
ம்.
அப்போ இந்த லாஸ்ட் டைமு ப்ராக்டிக்கலாக அவங்க பார்த்துக்கிட்டு உங்களுக்கு மட்டும் ஏன் சரியாமல் நிற்கி, உங்களுக்கு ஏன் சரியாமல் நிற்கின்னு சொல்லி கேட்டு அவங்களாதான் டீச் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இது வந்து டிபிஎஸ் அஞ்சு, இது நம்ம வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த டெல்டா மக்களுக்கு இந்த மழையினால் அழிவுங்கிறக்காக வேண்டி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச நெல்.
ம்.
அதனால் வந்து இது பத்து பதினஞ்சு நாள் மழையில் கடந்தாலும் ஒன்றாகாது, பதினஞ்சு நாள் வறட்சியானாலும் ஒன்றாகாது. ரெண்டு கண்டிஷனையும் இது விஸ்டாண்ட் பண்ணும்.
ம். இது வந்து உங்களுடைய அனுபவம் மூலம் நீங்கள் நட்டதா, இல்லை வந்து வேளாண்மை துறை சார்பாக அவங்களுடைய அறிவுரைப்படி வந்து நீங்கள் அந்த நிலத்துல வந்து டிபிஎஸ் அஞ்சு நட்டதா?
டிபிஎஸ் அஞ்சு வந்து நான் எப்படி நட்டேன், நான் அந்த வேளாண்மை அக்ரிகல்ச்சருடைய ஒரு அந்த கோயம்புத்தூர் அந்த வெப்சைட்டில் போய் படித்து பார்த்தேன். ஏஎஸ்டி சிக்ஸ்டீன்னா என்ன, டிபிஎஸ் அஞ்சுன்னா என்ன, ஏன் இது வந்துச்சு அப்படிங்க பார்க்கும்போது இது வந்து வறட்சியை தாங்கும், மழையையும் தாங்குது.
ம். ம். ம்.
அப்படின்னா நம்ம ஏரியாவில் மழையினால் பிரச்சனை வர்றதுனால இதை போட்டால இந்த ட்ரிப்பு அந்த டிபிஎஸ் அஞ்சு போட்டவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏஎஸ்டி சிக்ஸ்டீன் போட்டவங்கெல்லாம் ரொம்ப அழிவு, பேரழிவு வந்து அப்புறம் அவங்களுக்கு வந்து வேளாண்மை விரிவாக்க மையத்தில் கொண்டு போய் அவங்கள கூப்பிட்டு வந்து காமிச்சு அவங்களுக்கு ஒரு இழப்பீடு இந்த வருஷம் கிடச்சிருச்சு.
ம். ம். ம்.
அவங்க அழிவுனால கொஞ்சம் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அந்த விவசாயிகளுக்கெல்லாம் கிடச்சிது.
அழிவுனால.
அது நம்ம விவசாய மையத்துலேருந்து கூப்பிட்டு அவங்கள காமிச்சு அப்புறம் வில்லேஜ் ஆஃபீஸர்லாம் வந்து பார்த்து சர்டிஃபை பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட்டு இதுலேருந்து கொடுத்தாங்க.
இப்போ நட்டையிலேருந்து எத்தனை நாள் பிறகு நீங்கள் அந்த களைகள் எல்லாம் எடுக்கிறீங்க?
நட்டதுலேருந்து நாங்கள் இருபது நாள் கழித்து களைகளை எடுத்துக்கிட்டு உடனே வந்து நம்ம மொதல் உரத்தை வந்து நம்ம போட்டுற வேண்டியதுதான்.
ம். ம். உரம் கொடுக்குறேன்னு பார்க்கும்போது இப்போ எத்தனை நாள் கொடுக்குறீங்க?
முதல்ல அந்த பயிரினுடைய தன்மையை பார்த்து பச்சையத்தை பார்த்துக்கணும்.
ம்.
பார்த்துக்கிட்டு அந்த பச்சையம் போக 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 நம்ம மொதல் உரம் இருபது டு முப்பது நாளைக்குள்ளே கொடுத்துருவோம்.
ம்.
மொதல் உரம் மீன்ஸ் ரெண்டாவது உரம், அடி உரம் முதல்ல கொடுத்துருவோம்.
ம்.
ஃபஸ்ட் வீக்கே அடி உரத்தை கொடுத்துக்கிட்டு இருபது டு முப்பதுக்குள்ளே இரண்டாவது உரத்தை போட்டுறணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாற்பது டு ஐம்பது நாளைக்குள்ளே மூணாவது உரம் போடுறவங்க அந்த பயிரினுடைய கண்டிஷனை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உரம் போடணும்.
ம். அந்த பயிரினுடைய வளர்ச்சியை பொறுத்து.
வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல உரம் போட்டுக்கணும்.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த உரம் போடுறதுல மெயின் திங் என்னென்னா, நம்ம வந்து முதல்ல வந்து பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மண்ணை எடுத்து ஆராய்ச்சி மையத்தில் கொடுத்து அந்த மண்ணில் வந்து எந்த சத்து குறைவாக இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இப்போ நான் என்னோடய வயலுக்கு பார்த்தாச்சு எனக்கு வந்து நைட்ரஜனும் குறைவாக இருக்குது. அப்போ அந்த நைட்ரஜன் ஃபர்டிலைசர்ஸை கொஞ்சம் அதிகமாக போடணும்.
ம். ம்.
எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தரணும். என் இதில் பாஸ்பேட் வந்து அதிகமாக இருக்குன்னா அந்த பாஸ்பேட்டை குறைச்சிக்கிடலாம்.
ம்.
ஸோ அதனால் நம்ம ஒரு பயிர் உரம் போடுறதுக்கு முன்னாடினா அந்த முதல்ல பயிரிடுறதுக்கு முன்னாடியே அந்த மணலை எடுத்து நம்ம வந்து அதுக்குன்னு திருப்பசாரத்தில் இருக்குது, அங்கே கொடுத்து நம்ம வந்து மண் வளத்தை செக் பண்ணோம்னா அதில் என்ன சத்து குறைவாக இருக்குது.
ம். ம்.
இப்போ இங்கெல்லாம் பார்த்தாச்சுன்னா நுண்ணூட்ட சத்தே சுத்தமாக இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிங்க் இல்லை அப்படின்னா அந்த சிங்க் சல்ஃபேட்டு போடுறது அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். இந்த சிங்க் சல்ஃபேட்டில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வேளாண்மை விரிவாக்க மையத்தில் வந்து மானியத்தில் கொடுக்காங்க, நிறைய இயற்கை உரங்கள் கொடுக்காங்க. அசோஸ்பைரில்லம், பாசோ பாக்டீரியா, அதை திரவ பொட்டாசி எல்லாமே கொடுக்காங்க. ஸோ அவங்க வந்து விவசாய மையத்தை அணுகி நானும் வாங்கிட்டேன். அந்த நம்ம சப்சிடி ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி அதை பயன்படுத்தினா உரச்செலவு குறைச்சிடலாம்.
இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது ஆரம்பத்திலே வந்து நீங்கள் அந்த மண்ணை எடுத்து பரிசோதனை பண்ணி அதில் எந்த மாதிரி சத்துக்கள் குறைபாடு இருக்கோ அதை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்கிறீங்க.
நிவர்த்தி செய்யலாம் வச்சு இருக்கும்.
அப்போ தான் பயிரினுடைய வளர்ச்சியாக நல்லாயிருக்கும்.
நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து குறையும். உற்பத்தியினுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நம்ம குறைச்சோம்னா தான் நம்ம வந்து ஈல்டு அதிகமாக எடுத்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும். அதுக்கு வந்து மெயினாக அந்த மண் வளத்தை செக் பண்ணுறது இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
ம்.
அதுக்கு
தண்ணியை பொறுத்தவரை வந்து எப்படி அடைக்கிறீங்க?
தண்ணி வந்து எங்களுக்கு ஃபுல்லாக வாய்க்கால் தான்.
ம்.
தண்ணியை வந்து என்னென்னா நம்ம காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருந்தால் தான் வந்து நல்ல பயிர் வந்து நல்ல நேர்த்தியாக வளரும்.
ம்.
அதனால் வந்து ஒரே அடியாக தண்ணி ரொம்ப வைக்கக்கூடாது. தண்ணியே இல்லாமல் வெடிக்கவும் போடக்கூடாது.
ம்.
மீடியமாக வச்சுக்கணும். ஒரு ஒன் இன்ச்சு வயலில் அந்த மாதிரி இருக்காப்புல வைக்கணும். ரொம்ப ஃபுல்லாக மூழ்கடிக்கலாம் கூடாது.
ம்.
அதே போல் காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் நீங்கள் ஃபுல்லாக தண்ணியே வச்சாச்சுன்னா அந்த தூர் வெடிக்கிற திறன் வராது.
ம்.
அதனால் காய்ச்சலும் பாய்ச்சலும் இருக்கா?
காய்ச்சலும் பாய்ச்சலுமா வச்சுக்கிடணும்.
ம். தூரி வந்து எப்படி இருக்குது உங்கள் நிலத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது?
ஏன்னா ஓரளவு நல்லா தூர் நல்லா வெடிச்சு தான் வருது.
இதே இது இந்த நட்டையிலேருந்து அந்த பால் பிடிக்கிற பருவம்னு பார்க்கும்போது எத்தனை நாளில் அந்த பால் பிடிக்க ஆரம்பிக்கும்?
அது ஒரு ஐம்பதாவது நாள் பால் பிடிக்க ஆரம்பிச்சு ஐம்ப ஐம்பத்தஞ்சாவது நாள். ஏன்னா இது நூற்றி இருபது நாள் பயிர் தானே, அதனால் நம்ம ஐம்பத்தஞ்சாவது நாள் பிடிக்கும். அப்போ வந்து நார்மலாக என்னன்னா அந்த பால் வந்து பிடிச்சி அந்த நெல் வெயிட்டு வரணும்னா நம்ம அந்த பொட்டாஸை யூஸ் பண்ணணும். பொட்டாஸ், அம்மோனியம் சல்ஃபேட் அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் போட்டாச்சுன்னா நல்ல வெயிட் வரும், ஈல்டும் நல்லா இருக்கும்.
ம். ம்.
அது எல்லோரும் ஃபாலோ பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. அந்த உரத்தை நார்மலாக ரெண்டாயிரம் உரம் போட்டுட்டு விட்டுருவாங்க.
ம்.
அது வந்து அந்த பயிர் கண்டிஷனை பார்த்துக்கிட்டு அதை நம்ம போடணும்.
அந்த பயிர் வந்து நல்ல வளர்ச்சியாக இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி பொட்டாசு அந்த அம்மோனியம் சல்ஃபேட் போட்டோன்னு வைங்களேன், அந்த நல்ல வெயிட்டு கொடுத்து உங்களுக்கு ஈல்டு ஒன்றே கால் மேனி ஒன்றரை மேனி கிடச்சிரும்.
ம். ம். விளைச்சல்னு பார்க்கும்போது எத்தனை நாள் ஆகிரும்?
நூற்றி இருபது நாள் ஆகிடும் அது.
ம். அது கண்டு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அந்த அறுவடைக்கு உள்ள தயாராகும் நிலைன்னு பார்க்கும்போது?
அதை நெல் பார்த்தோம்னா நம்ம அந்த நெல் மஞ்சளாக மாறும் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நார்மலாக இங்கே என்ன ஆகுதுன்னா டிபிஎஸ் அஞ்சு வந்து நூற்றி இருபது நாள் தான்.
ம்.
ஆனால் ஏஎஸ்டி சிக்ஸ்டீனும் நூற்றி பதினெட்டு நாளுன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் இந்த ஏஎஸ்டி எயிட்டீன் வந்து நூற்றி இருபதாம் நாளே நம்ம அற அறுவடைக்கு வந்துடும்.
ம்.
ஆனால் இது வந்து கூட டென் டேஸ் ஆகுது. என்னென்னா இது வந்து இந்த கிளைமேட்டிக் மாய்ச்சர் இந்த கண்டிஷன்னால் அவங்க எவ்வளோ தான் நூற்றி இருபது நாள் சொன்னாலும் ஒரு பத்து நாள் அதிகமாக தான் ஆகுது.
ம். ம்.
ஏஎஸ்டி எயிட் சிக்ஸ்டீனை விட டிபிஎஸ் அஞ்சு அதிகமாக தான் அதிகமாக தான் ஆகுது.
ம். அஞ்சு வந்து ஒரு பத்து நாள் அதிகம் ஆகுது. ம். அப்போ ஏன்னா இது வந்து மழையும் வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய.
ஆமாம் ஆமாம், இது வந்து கிராஸாக நம்ம கொண்டு வந்ததுனால மழையும் தாங்கும், வறட்சியையும் தாங்கும்.
ம்.
அதனால் வந்து இது அறுவடைக்கு கூட ஒரு பத்து நாள் ஆகுது, நூற்றி முப்பது நாள்லாம் ஆகிடுது.
ம். அறுவடையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி அறுவடை செய்கிறீங்க?
அறுவடை ஃபுல்லாக நாங்கள் வந்து மிஷினை வச்சு தான் பண்ணுறோம்.
ம். நடவு முறைன்னு பார்க்கும்போது நீங்கள் ஆட்கள் வச்சு நடவு செய்கிறீங்க.
உழவு வந்து இயந்திரத்தை வச்சு பண்ணுறோம்.
ம்.
நடவு வந்து முழுக்க முழுக்க மேனுவல் தான்.
ம்.
அதுக்கப்புறம் அறுவடை வந்து ஃபுல்லாக மிஷினை வச்சு
ம். ஒரு ஏக்கருக்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ கிலோ நெல் வந்து கிடைக்கும்?
ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ அறுபது மூடை, நாற்பது கேஜி ஒரு மூடை வச்சாச்சுன்னா ஒரு அறுபது மூடை கிடைக்கும்.
ம். ம்.
ஒன்றே கால் மணிக்கு மேலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அதை வந்து நீங்கள் எப்படி விற்பனை செய்கிறீங்க?
நாங்கள் வந்து டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரில் வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திட்டுவிளையில் இருக்குது. அந்த நேரடி கொள்முதல் நிலையத்தில் நம்ம கொடுத்தோம்னா அது அரசு நிர்ணயித்த விலை கிடச்சிரும்.
ம். ம். ம்.
மத்திய அரசு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துருக்கு.
ம்.
மாநில அரசு ஒரு ஊக்கத்தொகையாக நூற்றி ஏழு ரூபா போட்டு இப்போ வந்து ஒரு நல்ல விலை இருக்குது, ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு ரூபா பெர் குவிண்டால்.
ம்.
ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த மகசூலுக்கு நம்ம அந்த பணம் கிடச்சிரும், வருங்கால மகசூலுக்கு கிடச்சிரும்.
வருங்கால மகசூலுக்கு. ம்.
அதனால் நம்ம அந்த நெல் கொள்முதல் நிலையத்தை எல்லோரும் யூஸ் பண்ணி அங்கே கொண்டு நெல்லை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்.
ம்.
இந்த நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இதை நீங்கள் பேங்கில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே இந்த பணம் வந்துடும். ஆனால் ஓரளவு இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாத்தையும் டீச் பண்ணி ஓரளவு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the விவசாயிகள் வந்து டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரில் கொண்டு வந்து கொடுக்காங்க.
ம்.
மக்கள் அதை ஒரு பெரிய வேலையை நினைக்காங்க. பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அது வந்து நம்ம போய் ஒரு அடங்கல் மட்டும் வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும். மற்றபடி அது ஒன்றும் பெரிய வேலை ஒன்றுமே கிடையாது.
அந்த நெல்லுடைய ஈரப்பதம் என்ன அளவில் இருக்கணும்?
ஈரப்பதம் வந்து பதினேழு பர்சன்ட் இருக்குன்னு அரசாங்கம் சொல்லுது.
ம்.
பதினேழு பர்சன்ட் அதான் நெக்ஸ்ட் சீசனுக்கு ப்ராப்ளம் இல்லை, இந்த சீசனும் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அது கொஞ்சம் ஈரப்பதம் தான் நம்ம கொஞ்சம் காயப்படணும்னு இல்லை, மழை இருக்கறனால பதினேழு பர்சன்ட்டு ஈரப்பதம் இருக்கணும்.
ஏன்னா நம்ம மழை இருக்கனால. ம்.
அப்போ தான் அவங்க நெல் எடுப்பாங்க. அதை வந்து அரசாங்கம் தான் அதை முடிவு பண்ணணும்.
என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது வந்து நீங்கள் வந்து மற்றபடி உள்ள வியாபாரிகளுக்கு மொத்தமாக கொடுக்காம நேரடியாக அரசு துறை சார்பாக நடத்தினா அந்த நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு கொடுத்தான்னு பார்க்கும்போது விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
இப்போ ஆமாம், நேரடி கொள்முதல் டைரெக்டாக கொடுத்தோம்னா நமக்கு ஒரு கிலோவுக்கு இருபத்தி நாலு ரூபா ஏழு பைசா கிடைக்கி.
ம்.
அதே இது நீங்கள் தனியார்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டியும் அதிகமாக எடுத்துருவாங்க. அதே சமயம் வந்து விலையும் வந்து இப்போ இருபத்தி நாலு ரூபா நமக்கு இது போகிறது வந்து அவங்க வந்து பதினெட்டு ரூபா பதினேழு அந்த அளவுக்கு தான் கிடைக்கும்.
குறவாக இருக்கும்.
அதனால் வந்து எல்லாருமே நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து கொண்டு கொடுக்கறது நல்லது.
ம்.
அது ஒரு பெரிய வேலை ஒன்றும் இல்லை.
ம்.
அரசாங்கமும் அதுக்கு உதவி பண்ணிகிட்ருக்கு. நேரடி கொள்முதல் நிலையங்கள்லாம் ஒவ்வொரு வருஷமும் திட்டுவிளையில் திறக்காங்க, தாளாக்குடியில் திறக்காங்க, கடுக்கரையில் திறக்காங்க, சிரமணத்தில் திறக்காங்க.
ம்.
ஏதாவது ஒரு மையத்தில் கொண்டு போட்டால் போதும்.
கொடுத்தா போதும்.
ஒன்லி நம்ம வந்து ஒரு அடங்கல் மட்டும் விவோட்ட இருந்து வாங்கி கொடுக்கணும்.
ம். அந்த காசு வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும்.
ஆட்டோ நம்ம உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டும் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய தேவையே இல்லை. ஒரு பைசா வேஸ்ட் ஆகுது, டைரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பேங்க்குக்கே போயிடும். சம்டைம்ஸ் ஒன் வீக்லேயும் வரும், சம்டைம்ஸ் த்ரீ டேஸில் கூட வருது, வர வாய்ப்பு இருக்குது.
ம். வர வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த வைக்கோலில் என்ன பண்ணுறீங்க?
வைக்கோல்லாம் வந்து இந்த கன்னிப்பூவில் வந்து மேக்சிமம் வந்து அவ்வளவு சேல்ஸ் ஆகாது.
ம்.
ஏன்னா மழையும் அது பெய்யறதுனால இதாகும். சம்டைம்ஸ் மழை இல்லைன்னா நம்ம அதை வந்து தனியாருக்கு விற்றலாம்.
ம்.
கும்பப்பூவில் வந்து நம்ம அது ஒரு மரக்காய்க்கு இரநூறுவா நூற்றம்பது ரூபா வச்சு அது ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்.
ம்.
அது
அப்போ கன்னிப்பூ சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து ஒரு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
அதிகமாக வருமானம் கிடைக்கும். அது நிறைய அரசாங்கத்திட்ட நம்மக்கிட்ட வந்து நிறைய இது இருக்குது, சலுகைகள் இருக்குது.
சலுகைகள்,
வேளாண்மை விரிவாக்க மையத்துக்கு போய் அங்கே என்ன சப்சிடியில் கொடுக்காங்களோ அதை வாங்கிக்கணும். இந்த உழவன் செயலின்னு ஒன்று இருக்குது, ஆப்பு.
ஆப்பு.
அந்த ஆப்பில் போய் எந்த விதை நெல் எந்த விரிவாக்க மையத்தில் இருக்குது, எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, அதே போல் உரங்கள் வந்து எந்த சொசைட்டியில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, நமக்கு தேவையான உரங்கள் எங்கே இருக்குன்னு அந்த உழவன் செயலியிலே பார்த்தாச்சுன்னா அதில் எல்லாம் நம்ம க கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம். ம்.
அங்கே போய் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம வாங்கிக்கலாம். நான் அப்படி தான் வாங்கிட்டு இருக்கேன். அதே போல் விதையும் நீங்கள் அந்த செயலியை பார்த்தா தெரிஞ்சிடும். அதே போல் சொசைட்டி எந்த சொசைட்டியில் என்ன நமக்கு தேவையான உரங்கள் எந்த சொசைட்டியில் இருக்கோ அதை அந்த உழவன் செயலியில் தெரியும். அதில் போய் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்படிங்க.
அதை ரெண்டாவது அக்ரிகல்ச்சர் சார்ந்த எல்லாமே அந்த இதில் போட்டிருக்காங்க. காலநிலை, நீங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி மழை இருக்குமா, நாளைக்கு மழை இருக்குமா, அந்த இது எல்லாமே அந்த உழவன் செயலியில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்புறம் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கிடலாம்.
ம்.
வேளாண்மை விரிவாக்க மையம் என் பொறியியல் துறையிலேருந்து இருக்குது, நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணி வாங்கிக்கிடலாம்.
பொறியியல் துறையிலேருந்து. ம்.
இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்குது. ஆனால் யாரும் யூஸ் பண்ணுறது
இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த உழவன் செயலி மூலம், ஆப்பு மூலம் தான் வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
அந்த பயன்படுத்தி தான் விதை நெல் எங்கே இருக்குது, இந்த நமக்கு தேவையான உரம் எந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்து சொசைட்டியில் இருக்குன்னு பார்த்து தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம்.
ம். ம். அப்போ இவ்வளோ நேரம் வந்து கன்னிப்பூ சாகுபடி அனுபவங்கள் குறித்து நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை கன்னிப்பூ சாகுபடி அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் திட்டுவிளை A. சிராஜுதீன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி. எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.